الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாம் கூறுகின்ற உண்மையான ஆன்மீகம் என்ன, நாங்கள் ஒரு இறைநேசனாக ஆகுவது எப்படி என்பது சம்பந்தமான சில விடயங்களை சென்ற உரைகளில் நாம் பார்த்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைக்குண்மையாக பின்பற்றாதவரை ஒருவர் ஒருபோதும் அல்லாஹ்வின் நேசனாக ஆக முடியாது என்பதையும் பார்த்தோம். நபிகளார் காட்டித்தராத வழிகளில் நாங்கள் எங்களுடைய மனதுக்கும் எண்ணங்களுக்கும் சரியாகப்படுவதை இறை வணக்கமாக கருதி அதன் மூலம் இறைவனுடைய அன்பை பெற முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டோம். இன்றைய தினத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி ஓர் அல்லாஹ்வினுடைய நெருங்கிய அடியானாக ஆக விரும்புகிறவர் செய்ய வேண்டிய பல காரியங்களில் ஒரு சில விடயங்களை நாங்கள் சற்று விரிவாக இந்த ரமலானுடைய காலத்திலே பார்க்கலாம். நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வினுடைய ஒரு நேசனாக வருவதை விரும்புகிறோம். ஆனால் எங்களுடைய ஷைத்தான் எங்களை தடுக்கிறான். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசா வல் பனீன் வல் கனாத்தீரில் முகந்தரத்தி மினல் ذهب வல் ஃபில்லா வல் கைலில் முஸவ்வமா வல் அன்ஆம் வல் ஹர்ஃப். மனிதனுக்கு அலங்கரித்து காட்டப்பட்டுள்ளது ஆசைகளுக்குரிய பல விடயங்களை நேசிப்பது, பெண்கள், பிள்ளைகள், தங்கம் வெள்ளி கட்டிகள், குதிரைகள், வாகனங்கள், இவ்வாறு அல்லாஹு தாலா ஒரு மனிதன் நேசிக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் சொல்லுகிறான். இவைகள் மனிதனுக்கு அலங்கரித்து காட்டப்பட்டுள்ளது. ஒரு அலங்கரித்து காட்டியுள்ளான் அல்லாஹ். நமக்கு அழகாக ஏன் படுகிறது? நம்மளை சோதிப்பதற்காக அவன் அழகுபடுத்தி காட்டினான். காட்டிவிட்டு என்ன சொல்லுகிறான்? ذَلِكَ மதாஉல் கைரு ஹயாத்தி துன்யா. இது உலக வாழ்க்கையின் அற்ப இன்பம். ஆனா அல்லாஹ்விடத்தில் இருப்பது அது மிக சிறந்தது. எனவே இந்த ஆசைகள் எங்களை ஒரு இறைநேசனாக ஆகுவதற்கு தடுக்கிறது. என்றாலும் அல்லாஹ் அந்த ஆசைகளை அடைவதை முற்றாக விடச் செல்லவில்லை. பெண்ணின்பத்தை நீ அடைந்து கொள்ளலாம், நபி வழியில் அடைந்து கொள். பிள்ளைகளின் மீது நேசம் அது இறைவன் ஏற்படுத்தியது. தங்கம் வெள்ளி அவைகளின் மீது ஆசை, அதை நீ ஹலாலான முறையில் தேடிக்கொள். இப்படி அல்லாஹு தாலா அனுமதித்த இன்பங்களை ஹலாலான முறையில் அவன் அடைந்து கொள்வதற்கு அல்லாஹ் அனுமதிக்கிறான். அவைகளை ஹலாலான முறையில் அடைவது அவன் ஒரு இறைநேசனாக ஆவதற்கு தடையாகாது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெரிய கோடீஸ்வரன், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஒரு பெரிய கோடீஸ்வரன். ஆனால் அவர்கள் சுவனவாதிகள் என்று ரசூலுல்லாஹால் சொல்லப்பட்டவர்கள். அவருடைய பணம் அவர் சுவனம் செல்வதற்கு தடையாக இருக்கவில்லை. அல்லாஹ் பல நபிமார்களை சொல்கிறான். அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. அவருக்கு 90க்கும் மேற்பட்ட மனைவியர்கள் அனுபவித்தார். அது அவருக்கு தடையாக இருக்கவில்லை. ஏன் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மரணிக்கும் போது அவருக்கு 9 மனைவி.